வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு களத்திரஸ்தானமும் திருமண வாழ்க்கையும். அதாவது களத்திரஸ்தானம் என்பது லக்னத்திலிருந்து பார்க்கும் பொழுது ஏழாம் பாவகம், ஏழாம் வீடு, சரிங்களா? இந்த களத்திரஸ்தானத்தை பற்றி சில பொதுவான விஷயங்களை தான் இன்று காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது களத்திரஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை, அவர்களுக்கு அமையக்கூடிய நல்ல நட்பு வட்டாரம் என்பதை குறிக்கும், சரிங்களா? ஒருத்தருடைய நண்பர்களுடைய குணம் எப்படி இருக்கும், அவங்களால இவங்களுக்கு எந்த மாதிரியான சாதகங்கள் அல்லது பாதகங்கள் இருக்கும் அப்படிங்கிறதையும், அதே போல் வாழ்க்கை துணை மூலமாக எந்த மாதிரியான விஷயங்களை இவர்கள் சந்திப்பாங்க அப்படிங்கிறதையும் இந்த களத்திர பாவகத்தை வைத்து நாம் குறிப்பிட முடியும், சரிங்களா? சரி, இந்த களத்திர பாவகத்தில் பொதுவாக எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் தரமாக இயற்கை சுபரான குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், ஈவன் பௌர்ணமி சந்திரன் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதே போல் சூரியன், செவ்வாய் இது மாதிரியான கிரகங்கள் இருக்கும் பொழுது ஓகே அப்படின்னு சொல்லலாம். புதன் இதெல்லாமே சரி அப்படிங்கிற மாதிரி வரிசையில் வரும். ரொம்ப மோசமான விளைவுகளை கொடுக்கும் அப்படின்னு நம்ம இதெல்லாம் எடுத்துக்க முடியும் அப்படின்னா, இந்த களத்திர பாவகத்தில் சனி பகவான், ராகு, கேது முதலான கிரகங்கள் இருக்கும் பொழுது அவை பாதகமான விளைவை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வரிசையில் முதல்ல ஒரு களத்திர பாவகத்தில் குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவருடைய பாசிட்டிவ் எஃபெக்ட் இந்த இடத்துல என்ன அப்படின்னா, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது ஒரு பொதுவான பலன்தான், இருவருக்குமே பொருந்தும், சரிங்களா? குரு இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை மஞ்சள் நிறம் படைத்தவராக, அதாவது நல்லா கலர் இருப்பாங்க, நல்லா பார்த்தா பிரைட்டாக தெரிவாங்க. ஸோ அந்த மாதிரி நல்லா கலர் இருக்கும், ரொம்ப அழகான ஒரு முக வடிவம், உடல் வடிவம் இதெல்லாமே இருக்கும். அதே போல் அவங்க மனசளவுலையும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு வெள்ளை மனசுக்காரங்க, அந்த மாதிரி யதார்த்தமானவங்க, ரொம்ப நல்ல பண்பு படைத்தவர்கள்னு ஊருக்குள்ளே பேர் வாங்கி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு தன்மை உடைய வாழ்க்கை துணை கிடைப்பாங்க குரு இருக்கிற பட்சத்தில். இது பாசிட்டிவான பலன்கள். முக்கியமாக குரு அணி லக்னக்காரர்களுக்கு இது ஓகே, சரிங்களா? நன்மையை செய்யும். அதே சமயம் நம்மளோட காணொலிகளில் நான் அதிகமாகவே குறிப்பிட்டிருப்பேன், எந்த பாவகமாக இருந்தாலும் அந்தணன் தனித்து நிற்க அவதிகள் மெத்த உண்டு அப்படிங்கிற பழமொழி. அப்போ இந்த பாவகத்தில் குரு தனிச்சு நிற்கும் பொழுது ஏற்படக்கூடிய எதிர்மறை விளைவுகள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரே தாரம் என்பது அமைவது கிடையாது. ரெண்டு தாரம் அப்படிங்கிறது அமையிறது. கோர்ட்டு கேஸுன்னு நீண்ட நாளாக போயிட்டுருக்குறோம், டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, ரொம்ப வருஷம் பிரிஞ்சிருக்கோம், இந்த மாதிரியான நிலைகள் உருவாகிறது. என்னதான் ஊருக்கு நல்லவங்களாக இருந்தாலும் வீட்டுக்கு அவங்க நல்லவங்களா இல்லைங்கிற குறைபாடை வாழ்க்கை துணை அவங்க மேலே வைக்கிறது.
நிறைய பிரிவினைகள் வந்து அவங்களுக்கு ஏற்படுறது, இரண்டு தாரம் அமையிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வருது. இது வந்து எல்லா அணி லக்னத்துக்கும் பொருந்துமானா அப்படி கிடையாது. முக்கியமாக சுக்கிர அணி லக்னங்களுக்கு இந்த நிலை வந்து அதிகமாக இருக்குதுங்கிறது உண்மை. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் ரிஷபம், மிதுனம், அதே போல் வந்து கன்னி, துலாம், இங்கே வந்து பார்த்திங்கன்னா மகரம், கும்பம், இந்த லக்னக்காரர்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். குரு வந்து ஏழாம் பாவகத்தில் தனித்து நிற்கும் பொழுது, சரிங்களா? ஸோ நேர்மறை விளைவுகளும் இப்படி தான், எதிர்மறை விளைவுகளும் இப்படி தான் இருக்குங்கிறத பார்த்துட்டோம். அடுத்ததாக சுக்கிரன் இருக்கார் ஏழாம் பாவகத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு நீண்ட ஆயுள் உடைய ஒரு வாழ்க்கை துணை. அதே போல் ஆணாக இருந்து சுக்கிரன் வலுவாக ஏழாம் வீட்டில் இருந்தாருன்னா பல பெண்களோடு உறவு கொள்ளக்கூடிய ஒரு நிலை, பெண்களுக்குமே ஈவன் அந்த மாதிரி வர்றது உண்டு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் வீட்டில் சுக்கிரன் இருந்தாருன்னா வாழ்க்கை துணை அவங்கள விட இளமையான வாழ்க்கை துணையாகவே கிடைப்பாங்க. அதே போல் நல்லா சம்பாதிக்கக்கூடியவராக இருப்பாங்க, நீண்ட ஆயுள் உடையவங்களாக இருப்பாங்க. இதெல்லாமே பாசிட்டிவான ஒரு எஃபெக்ட்டு. பெரிய எதிர்மறை விளைவுகள் இந்த இடத்துல இல்லைன்னே சொல்லலாம். அதாவது எப்படின்னா தப்பே பண்ணாலும் தந்திரமாக தப்பிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ பெருசாக பிரிவினைகள் அப்படிங்கிறதெல்லாம் அதிகமாக வர்றது கிடையாது. அந்த அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியை பொறுத்து எதிர்மறை விளைவுகள் என்பது வந்து வரும். அடுத்ததாக வந்து பார்த்தோம் என்றால் செவ்வாய் பகவான் ஏழாம் பாவகத்தில் இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை வந்து நல்ல உடல் வலு இருக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. அதே சமயம் நல்லா உழைக்கக்கூடியவங்க. ஆனால் வந்து ஆத்திரம், அவசரம், முன்கோபம், யோசிக்காமல் எந்த விஷயங்களையும் செய்யறது, இந்த மாதிரி குணமுடைய ஒரு வாழ்க்கை துணை வந்து கிடைச்சிடுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் அது அதிருப்தி அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் வாழ்க்கையை மேனேஜ் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் இருந்தாலுமே ஏகதாரம் தான் அதிகமாக இருக்கும். ஏழாம் வீட்டில் சூரியன் இருந்தாலே பொதுவாக திருமண வாழ்க்கை வந்து திருப்திகரமானதாக இருப்பது கிடையாது. ஒன்றா வந்து வாழ்க்கை துணைக்கு வந்து நோய் இருக்கும், அல்லது கண்டம் இருக்கும், அல்லது வந்து பிரிஞ்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்கும். இது எதுவுமே நடக்கலைனாலும் அந்த சம்மந்தப்பட்ட நபருக்கு வந்து ஒரு 30 வயசு வரைக்குமே திருமணம் செய்வது என்பதே பெரிய கடினமாக இருக்கும். சரிங்களா? தாமத திருமணம் அந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறையா இருக்கும். கல்யாணம் பண்ணாலும் ஒரு கடமைக்காக வாழ்க்கை நடத்துவாங்களே தவிர இஷ்டப்பட்டு வாழ்க்கைங்கிறது வந்து வராது. நிறைய வாழ்க்கை துணையோட சட்டு சட்டுன்னு கோவப்படுறதும், வார்த்தைகள் கடுமையாக போட்டு சண்டை போடுறதும், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறையாவே பிரதிபலிக்கும். அதே போல் செவ்வாய், சூரியன், சுக்கிரன் இவர்களெல்லாம் ஏழாம் பாவகத்தில் இருக்கும் பொழுது வாழ்க்கைத்துறை வந்து ஓரளவுக்கு சிவந்த நிறம் உடையவராகவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வந்து சனி பகவானும் ராகு பகவானும் இருந்தாங்க அப்படின்னாக்கா அந்த வாழ்க்கை துணை வந்து கொஞ்சம் நிறம் வந்து கொஞ்சம் கருநிறமாக அமைவாங்க அப்படிங்கிற மாதிரி. புதன் இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் மாநிறமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. கேது இருந்தாருன்னா கொஞ்சம் கிட்டத்தட்ட மாநிறமாக தான் அமையும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. அதே போல் ஏழாம் பாவகத்தில் புதன் இருந்தார் அப்படின்னா அமையக்கூடிய வாழ்க்கை துணை வந்து கொஞ்சம் இரட்டை வேடம் போடுவார். இடத்திற்கு தகுந்தாற் போல் தன்னுடைய குணாதிசயங்களை வந்து மாற்றி பேசக்கூடிய நபராக இருப்பார். ஆனால் நல்லா வந்து இளமை தோற்றம் இருக்கும், அறிவு, புத்திசாலித்தனம், இது எல்லாமே ரொம்ப தந்திரமாக சம்பாதிக்கக்கூடிய திறன், இது எல்லாமே வந்து ஏழாம் வீட்டில் புதன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து இருக்கும். இடத்துக்கு தகுந்தாற் போல் தன்னை வளைந்து கொடுத்து கொண்டு நன்றாக வந்து வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஏழாம் வீட்டில் புதன் இருந்தாலுமே மேக்சிமம் வந்து அந்த லவ் மேரேஜ் மாதிரியான பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் உண்டு. சரிங்களா? அதே சமயம் வந்து ஏகத்தாரம் அப்படின்னு மொத்தமாக முடிவெடுத்துக்க தேவையில்லை, பிரச்சனைகள் வந்து மறையும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஏழாம் வீட்டில் பொதுவாக சனி ராகு கேதுக்கள் இருந்தாலே திருமண தடை, தாமதம், இருதாரம், தாமத திருமணம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் உண்டு. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் ஏழாம் வீட்டில் ராகு இருந்தார் அப்படின்னா சுபர்கள் பார்வை இல்லாத வகையில் கண்டிப்பாக அந்த சம்மந்தப்பட்ட நபருக்கு திருமணம் பண்ணுறதே ரொம்ப கடினமான ஒரு விஷயமாயிடும். திருமணமே நடக்காத ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு நிலை இருக்கும். இதில் வந்து கிரகங்கள் வக்ரம் பெற்றுச்சு அப்படின்னா அது வந்து வேறு மாதிரியான பலன்களை வந்து கொடுக்கக்கூடும். இப்போ சனி பகவான்லாம் வக்ரம் ஆயிட்டாருன்னா 7ல் இருக்காருன்னா அவரோட எத்தனை கிரகங்கள் தொடர்பு இருக்கோ அத்தனை திருமணங்கள் நடக்கிறது, அதாவது 2 கல்யாணம் நடந்தது, 3 கல்யாணம் நடந்தது, அந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் கூட கொடுக்கக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. சரிங்களா? பொதுவாக ஏழாம் வீட்டில் வந்து சனி ராகு கேது இல்லாமல் இருப்பது என்பது மிகுந்த சிறப்பு. அதே போல் இணைவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏழாம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தேய்பிறை சந்திரனோடு பிற கிரகங்கள் இணைந்து ஏழாம் வீட்டில் அமர்வது வந்து அவ்வளோ சிறப்பு கிடையாதுங்க. சம்மந்தப்பட்ட வாழ்க்கை துணைக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறுகள் இருக்கும், தலை சம்மந்தப்பட்ட கோளாறுகள் இருக்கும், ஏதாவது ஒரு விதத்தில் வந்து வாழ்க்கை துணை வந்து பாதிக்கப்படுவாங்க. செவ்வாய் சந்திரன் இணைவு ஏழாம் வீட்டில் இருக்குன்னா அந்த சந்திரன் தேய்பிறையாக இருக்கக்கூடாது. அதே போல் ஏழாம் வீட்டில் செவ்வாய் சுக்கிரன் இணைவு, சனி சுக்கிரன் இணைவு, செவ்வாய் சனி இணைவு, இந்த மாதிரியான தொடர்புகள்லாம் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக சம்மந்தப்பட்ட நபருக்கு 2 தாரம். அதுலேயும் செவ்வாய் சனி இணைவு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6, 7, 8ஆம் வீடுகளில் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவர்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை வந்து பார்த்திங்கன்னா எத்தனை வாழ்க்கை துணை அமைஞ்சாலும் அவர்களுக்கு வந்து வாழ்க்கை வந்து திருப்திகரமாக இருக்காது. திருமண வாழ்க்கை ஏதோ வந்து ரொம்ப கடமைக்காக வாழ்கிறோங்கிற நிலையில தான் வாழ்க்கையை நகர்த்துவாங்களே தவிர நிம்மதியான ஒரு வாழ்க்கை என்பது வந்து அமையாது என்பது தான் உண்மை. அதே போல் என்னதான் நம்ம வந்து செவ்வாய் வந்து அரை சுபர் என்று எடுத்துக்கொண்டாலும் கூட செவ்வாய் ஏழாம் பாவகத்தில் இருக்கிறதும் கூட அவ்வளோ ஒரு சுபத்துவமான அமைப்பு கிடையாது. ஸோ வந்து என்னென்னா சில சில பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ளணும். ஒரு மன நிம்மதி இல்லாத அல்லது கடமைக்காக அப்படிங்கிற மாதிரி தான் வாழ்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா லக்னம், அதாவது 1, 6, 7, 8, 12 முதலான பாவகங்களில் சூரியன் இருந்தாலுமே சம்மந்தப்பட்ட ஜாதகருக்கு வந்து திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரி உண்டு. அதாவது திருமண தடை, தாமதம், ஏகதார அதாவது இரண்டு தார திருமணம், இந்த மாதிரியெல்லாம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். அதே போல் தாமத திருமணம் என்ற வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா 2, 7, 8 இந்த பாவகங்களோடு சனி, செவ்வாய், ராகு, கேதுக்கள் சம்மந்தம் இருந்தாலுமே சம்மந்தப்பட்ட நபருக்கு தாமத திருமணம் என்பதே நடைபெறும். ஸோ களத்திரஸ்தானம் இரண்டாம் இடம், அதாவது 2, 7 இந்த இரண்டு பாவகங்களும் வந்து ரொம்ப அதிமுக்கியம். ஒருவருக்கு திருமணம் என்ற அமைப்பை வந்து எப்படி அமையும் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கு இதை வைத்து தான் நாம் வந்து அவங்களுக்கு எந்த காலத்தில் திருமணம் நடக்கணும் அல்லது நடக்கும் அப்படிங்கிறத தீர்மானிக்க முடியும். ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.